எங்கள் காசை போட்டு எங்கள் அண்டா குண்டா அடமானம் வச்சு கூட சரி, கடைசி நூறு ஆண்டை நாங்கள் கொண்டாடுவோம்.
மட்டும்தான். எந்த நடிகருமே கொடுக்கல. நான் சொந்த காசை கொடுத்த ஒரே மனிதன் அவர் தான்.
வீட்டில் இருக்கிற அண்டா குண்டா அடமானம் வச்சு வரையும் என்ன, என் வீட்டில் இருக்கிற அண்டா குண்டா அடமானம் வச்சு கூட நாங்கள் கட்சியை காப்பாற்றுவோம்.
எந்த நடிகர் கொடுத்தா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எந்த நடிகரும் கொடுக்கல.
captain ஒரு தன்மான
நான் சொந்த காசை
கேப்டனை பார்க்க வந்திருக்கோங்க. அவர் ஒரு தெய்வமாக நினச்சி தான் வந்திருக்கோம். கேப்டனை பார்க்க வந்திருக்கோம். திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம், நிலக்கோட்டை ஒன்றியம், தெற்கு ஒன்றியம். அவர் ஒரு தெய்வமாக நினச்சிட்டு இந்த வே வெயிலில், உச்சி வெயிலில் இந்த அஞ்சு மணி நேரம் வரிசையில் நின்றுக்கு இருக்கோம். திருப்பதியில் கூட நாங்கள் நின்று அப்படி சாமி பார்க்கல. இது ஒரு தெய்வ பிறவியாக நின்று சாமி பார்க்கணும்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா இருந்து வந்திருக்கோம். வந்து காலையில் நாங்கள் வந்து போகிற பன்னெண்டு மணிக்கு வந்தோம். பன்னெண்டு மணிக்கு வந்தோன்னா கரைஞ்ச ஒரு அஞ்சு மணி நேரம் லைனில் நின்று காத்திருக்கோம். ஆண்டவரை நாங்கள் வணங்கி நல்லா வணங்கியிருக்கோம். மேலே வந்து கழுகு வந்து பயங்கரமாக பறந்துருக்கு. காலையில் ஒரு அஞ்சு ஆறு திருப்பி நாங்கள் வந்து நேரடியாக பார்த்தோம்.
கேட்குற ஒரே விஷயம்னா, கேப்டனுக்காக விஜயகாந்தால தான் இதே நம்ம முதல்வர் இப்போ இருக்க கரண்டில் இருக்கிற முதல்வருக்கு ஸ்டாலினுக்கு முகவரி. அவங்க அப்பா கலைஞராக இருந்தால் கூட சரி, ஃப்ரெண்டாக நடித்தது போனது எல்லாமே. ஆனால் நான் கேப்டனுக்கு ஒரு வாய்ப்பு வந்து மக்கள் கொடுக்கணும், கொடுக்கல, அதை விட்டுடுங்க, நம்ம அதை பற்றி பேச விரும்பலை. இந்த குரு பூஜைன்றது வந்து கேப்டனுக்காக முதல் முறையாக நடிகர் எந்த நடிகரும் கிடையாது, அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை மக்கள் வந்து எல்லாம் ஏற்றுக்கினாங்க. சில முக்கிய தலைவர்கள் வந்தாங்க, சில பேர் வரல. மன்மோகன் சிங் இறந்ததுனால சில பேர் வரல, அதை விடுங்க. அதனால் என்றும் எப்பவுமே இன்னைக்கு இல்லை, இந்த வருஷம் இல்லை, என்ன நூறு வருஷம் வந்தாலும் captain captain தான். குரு பூஜை நடந்துன்னு தான் இருக்கும், மக்கள் வந்துன்னு தான் இருப்பாங்க. நாங்கள் க தொண்டருங்க யாரும் விடவும் மாட்டோம், எல்லாமே நாங்கள் அப்படி தான். என்றைக்குமே captain captain தான்.
சொந்த காசுல கொடுத்தது அவர் மட்டும்தான்.
கேப்டனுக்காக நாங்கள் எங்கள் காசை போட்டு எங்கள் அண்டா குண்டா அடமானம் வச்சு கூட சரி, கடைசி நூறு ஆண்டை நாங்கள் கொண்டாடுவோம்.
எந்த நடிகருமே கொடுக்கல. நான் சொந்த காசை கொடுத்த ஒரே மனிதன் அவர் தான்.
வீட்டில் இருக்கிற அண்டா குண்டா அடமானம் வச்சு வரையும் என்ன, என் வீட்டில் இருக்கிற அண்டா குண்டா அடமானம் வச்சு கூட நாங்கள் கட்சியை காப்பாற்றுவோம்.
எந்த நடிகர் கொடுத்தா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எந்த நடிகரும் கொடுக்கல.
captain ஒரு தன்மான மனிதன்.
நான் சொந்த காசை கொடுத்த ஒரே நடிகர் இவர் தான். நடிகனும் மக்கள் எல்லாமே இவர் தான். சரிங்களா?
captain captain அவர்கள் ஒரு தன்மான மனிதன்.
மட்டும் நான் சொந்த காசுல எல்லாத்துமே உழைச்சல வந்து அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா சம்பாதிச்சா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எல்லாமே அவர் தான்.
தமிழகத்தில் மனிதன் நல்ல தன்மான மனிதன்னா அது captain தான்.
அந்த தெய்வத்து மாதிரி ஆளுவே கிடையாது. இங்க யாருமே ஆள் கிடையாது.
கேப்டனுக்கு பர்மிஷன்.